அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். அப்கமிங்கில் வர பூஜை புனஸ்காரங்கள் அதை பற்றி சொல்லிட்டு தான் இருக்கிறேன். பங்குனி உத்திரம் அதெல்லாம் சொல்லிட்டேன். அது என்ன பண்ணணும் அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் அன்னாட வாழ்க்கையில் நம்ம கவனிக்க வேண்டிய நிறைய ஒரு ஆன்மீக விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்காக தான் நான் இதை இன்றைக்கி போடுறேன். நான் ஆரம்பத்துலேருந்தே இந்த ஆன்மீகத்து மேலே எனக்கு நம்பிக்கை வந்ததுக்கும், கடவுள் இருக்கிறதுன்றது நம்பிக்கை இருக்கிறதுக்கும், இல்லை அமானுஷ்ய விஷயங்கள் மீது நம்பிக்கை வந்ததுக்கும் மெயின் காரணமே இந்த சந்திராஷ்டமம் விஷயந்தான். ஏன்னா நானே நிறைய சின்ன வயசில் பேய் கதைங்கள்லாம் சொல்கிறேன், மற்றவங்களுக்கெல்லாம் பேய் கதைங்களை சொல்கிறேன்றப்ப எனக்கு அந்த பேயை பற்றி பயம் இருக்குதில்ல. பேய் கதை சொல்கிறவங்க யாருக்குமே பேயின்னே உலகத்தில் ஒன்று இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க தான் பேய் கதையை சொல்ல முடியும் முதல்ல. அது வந்து ஒரு த்ரில்லிங் மாதிரி மற்றவங்க அதை பார்த்து பயப்படுறாங்கன்னும் போது தனக்கு அதில் எந்த ஒரு பயமும் இல்லைன்றதுனால தான் அவங்களால நல்லா சொல்ல முடியுது. ஆனால் அதில் ஒரு ரசனை இருக்கிறதுனால தான் அது க்ரியேட்டிவாக அவங்களுக்கு கரெக்டாக சொல்ல முடியுதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த ஆன்மீக விஷயத்துலலாம் வந்து ரொம்ப ஒரு ஜோதிடம் மாதிரி ஒரு விஷயத்தில் நம்பிக்கை வந்ததுக்கு மெயின் ரீசனே இந்த சந்திராஷ்டமம் தான். அந்த சந்திராஷ்டமம் அன்றைக்கு கரெக்டாக அது வந்து இந்த மத்தியானம் தொடங்கி நாளைக்கு மத்தியானம் வரைக்கும்னு போட்டிருப்பாங்க. இல்லைன்னா சில சமயம் டே ஃபுல்லு இருக்கும். கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய நட்சத்திரம் படி எல்லாருமே இந்த காலத்தில் உங்களுடைய ஸ்டார் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய ஸ்டார் பர்த்டேவுக்காகவும் உங்களை ஸ்டார் அன்னைக்கு எந்த வேலையில் செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதுக்காகவும் மாதத்துக்கு ஒரு முறை வரும். அதனால் எல்லாருமே யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும், ஒரு வேலைக்கு போகிறவங்க, ஒரு கல்யாணம் ஆக போகிறவங்க, இல்லை தன் குழந்தைகள் பிறக்க பெ பெற்றிருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த அவங்கவுங்களுடைய ஸ்டார் தெரியணும். அவங்கள அவங்கவுங்களுடைய ஸ்டார் தெரிஞ்சால் தான் எப்படி நம்ம ஆதார் கார்டு வச்சுட்டு இருக்கோமோ, எப்படி நம்ம வந்து பேன் கார்டு வச்சுட்ருக்கோமோ, அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய ஸ்டார் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் இந்த கார்டை காமிச்சாதான் உங்களுக்கு ஒரு வேலை நடக்கும்ன்ற மாதிரி இந்த பிரபஞ்சத்தினுடைய நம்ம அணுகுமுறையும் சரி, அந்த லிங்க்கும் சரி, உங்களுக்கு அந்த ஸ்டாரில் தான் கனெக்ட் ஆகுது. எல்லாமே பிளானட்ஸு ஸ்டாரில் தான் கனெக்ட் ஆகுது. பிரபஞ்சம்ன்றதே அந்த பிளானட்ஸையும் அந்த ஸ்டார்ஸையும் உள்ளே கொண்டது தான். அந்த மாதிரி அந்த சந்திராஷ்டமம்ன்றது வந்து சந்திரனுடைய அந்த ஒரு மறைவு நிலைமைன்றது. அது உங்களுடைய ஸ்டார் போட்டு கேலண்டரில் டெய்லியே போட்டிருக்கும். இன்றைக்கி சந்திராஷ்டமம், இல்லைன்னா இன்றைக்கி மத்தியானம் தொடங்கி நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இவங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படி போட்டிருக்கும். ஆனால் அது கொஞ்சம் முன்னாடி நாளே தொடங்கிடும். மத்தியானத்துலேருந்து போட்டிருக்கோம், இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் சாயந்தரத்துலேருந்தே கொஞ்சம் அது ஆரம்பிச்சிடும். விடும்போது கூட சீக்கிரம் விடும். ஆனால் அந்த ஆரம்பிக்கிறது கொஞ்சம் முன்னாடியே தான் தொடங்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்திராஷ்டமத்தில் எப்படி ஃபஸ்ட்டுனா உங்களுக்கு ஒரு இன் இன்றைக்கி வந்து இந்த ப பௌர்ணமி அமாவாசை இந்த கிரகணம் இருக்குதுன்னா இதுங்க கிரக இந்த பிளானட்ஸ் எல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று நேராக வருது. அந்த சமயத்தில் ஒரு வேளை வெப்பமாகலாம் இல்லை குளிர்ச்சி ஆகலாம், அதனால் வந்து அன்றைக்கி ஃபீவர் வருதோ அப்படி கூட சீதோஷ்ண நிலை மாற்றம் காரணமாக இருக்கலாம் அப்படின்ற புரிதல் இருந்தது. ஆனால் இந்த சந்த சந்திராஷ்டமத்தில் என்ன ஆகும்னா, கரெக்டாக வந்து உங்களுக்கு தண்ணி சம்மந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு பிரச்சனை வரும். உங்கள் வீட்டுக்கு தண்ணி கேன் போடுறவங்க லேட்டாக போகிற மாதிரி இருக்கும். இல்லை மோஸ்ட்லி வந்து டேங்க்கில் தண்ணி இருக்காது. அதாவது அன்றாட வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தண்ணி விஷயம் மட்டுமே இல்லை, தண்ணின்னா ஆறு, கடல், எத்தனையோ விஷயங்குது உங்களுக்கு. ஆனால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்ட விஷயமா அது இருக்கும். அது எப்படின்னா, ஒன்று அன்றாட நம்ம குடிக்கிற தண்ணி கேன் வர்றது, இதெல்லாம் இப்போ தான் தண்ணி கேன் போகிறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியெல்லாம் உங்களுக்கு மோட்டார் ஓடினா தான் அந்த கொஞ்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் நான், மோட்டார் சரியாக ஒர்க் ஆகலைன்னா உங்களுக்கு தண்ணி டேங்க்குக்கு வராது, உங்களுக்கு தண்ணி யூஸ் யூஸ் பண்ணுறதுக்கு வராது. அதை முடித்தா தான் நீங்கள் ஆஃபீஸுக்கு போக முடியும். அதை முடித்தா தான் உங்களுக்கு குழந்தைங்கள இது ரெடி பண்ண முடியும். அப்போ அந்த தண்ணி தான் அங்கே ஸ்டக் பண்ணுற மாதிரி ஆகும். ஆனால் அதுக்கு காரணமாக என்ன ஆகும்னா, அன்றைக்கி மோட்டார் ரிப்பேர், தண்ணி என்னமோ வந்திருக்கும் உங்கள் டேங்க்குக்கு, ஆனால் மோட்டார் சரி இருக்காது. இது தொடர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன் நான். சந்திராஷ்டமன்றது சந்திரன் வானத்தில் இருக்குது. ஆனால் அ அன்னைக்கு டேட்டுக்கு எனக்கு இந்த தண்ணி, சந்திரன், அம்மா, சாப்பாடு, மனநலம் இதெல்லாம் ஒன்று அப்படின்லாம் அப்போ தெரியாது எனக்கு. ஆனால் இந்த இந்த விஷயத்தை மட்டும் அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு டைரெக்டாக கனெக்ஷன் இல்லாமல் தூரம் இருக்கிற ஒரு பொருளில் ஒரு விஷயம் நடக்குதே, அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு அங்கேருந்து தான் அந்த ஆன்மீகம், ஜோதிடம் அந்த விஷயங்களை நம்பிக்கைன்றது ஆரம்பித்தது இந்த சந்திராஷ்டமத்தில் தான். கொ எல்லாருக்குமே நிறைய பேருக்கு ஆன்மீக இதுவே வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ இருக்காது. இந்த தனக்காக கூட அவ்வளோ வரதில்லை. இப்போ நிறைய வேலைக்கு போகணும், நம்ம பெருசாக வரணுன்றதுனால அதுக்காக கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு பீரியட்லலாம் பெண்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி அப்பா அம்மா பார்த்து ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அங்கே போனால் கல்யாணத்துக்கு பின்னாடி எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க. அந்த க மணமேடையில் எல்லாம் நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுன்னு உட்காரத்தை பார்த்து கல்யாணன்றதே ஒரு சந்தோஷமான விஷயம். நல்லா மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு நல்லா ஸ்வீட்டெல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் போட்டு போடுறாங்க. சின்ன வயசுலேயே வேறு கல்யாணம் பண்ணுறாங்களா, அதில் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அது ஒரு சந்தோஷமான விஷயம் அன்னையிலேருந்து ஆரம்பிக்குது பொழுது நமக்கு அப்படின்னு ஒரு எண்ணத்தில் என்ன ஆகுதுன்னா போகிறோம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த ஆன்மீகத்தில் எங்கேருந்து வருதுன்னா, இப்போது இப்போ வந்து பெண்களே வேலைக்கு போகிறது, பெண்களே சம்பாதிக்குதுன்னு ஆகிட்டதுனால அதுக்காக சாமி கும்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க உங்களுக்கு. ஆனால் நான் சொல்கிறது இந்த கல்யாணத்தை ஜாலி மேட்ருன்னு நினச்சின்னு போனவங்களுக்கு குழந்தை பிறகுற வரைக்கும் அந்த கடவுள் நம்பிக்கை அதெல்லாம் ரொம்ப இருந்திருக்காது. அந்த கடவுள் நம்பிக்கை எரிச்சல் கொடுத்துருக்கோம். ஏன்னா சீக்கிரம் எழுந்துக்கல, சீக்கிரம் கோலம் போடல, அந்த ஆன்மீக விஷயத்தை வச்சு தான் அவங்க ரேகிங் பண்ணியிருப்பாங்க நம்மளை. அந்த ஆன்மீக மேட்ரை வச்சு தான் அவங்க நம்மளை ரேகிங் பண்ணியிருப்பாங்க. அந்த மாமியாருக்கோ மாமனாருக்கோ நம்ம மேலே பற்று இருந்ததோ, ஆன்மீகத்து மேலே நம்பிக்கை இருந்ததோ இல்லையோ, ஆன்மீகத்தை பயன்படுத்தி நம்மளை வந்து ஒரு இந்த வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதனாலேயே ஆன்மீகத்து மேலே வெறுப்பு இருக்கும். இது எப்போ ஆரம்பிக்கும் அந்த ஆன்மீகம்னா, குழந்தை பிறந்த பின்னாடி. அதுலேயும் ஒரு வேளை ஃபஸ்ட்டு குழந்தை நிறைய அபார்ஷன் அபார்ஷன் ஆகி போகுது, இல்லை குழந்தை இப்போ நல்லாவே ஃபுல்லாக ஆகிட்டு ஒரே நாள் இதாகுது, அந்த மாதிரின்னா இன்னும் ஜாஸ்தியாகும் அது. அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும்னா, அந்த டெய்லி டெய்லி நம்ம அந்த குழந்தைக்கு ஒரு மருந்து கொடுக்குறோன்னா கூட அது ஆரம்பிக்குது, நல்ல நாள் பார்க்கலாமா, அதனால் சளி பிடிச்சிருக்குமா, அதனால் ஃபீவர் வந்திருக்குமான்னு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிடும் மனசு. அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சது தான் இந்த மாதிரி வி விஷயம் வந்து கரெக்டாக சந்திராஷ்டமம் அன்னைக்கு நம்மளுக்கு அந்த தண்ணி பிரச்சனை வருது, தண்ணியுடைய விஷயத்தில் பிரச்சனை வருது அப்படின்றது பார்த்தேன். இல்லைன்னா நிறைய மோஸ்ட்லி கோல்டு, அது இன்ஃபெக்ஷன் ஆகி நிறைய ரன்னிங் நோஸ் மாதிரி வரும். ஒன்று நமக்கோ நம்ம குழந்தைக்கோ ரன்னிங் நமக்கு தான் வரும். யாருக்கு சந்திராஷ்டமோ அவங்களுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து அந்த தண்ணி சம்மந்தப்பட்டது தானே அந்த ரன்னிங் நோஸு, அந்த கோல்டு ஜலதோஷன்றது கூட அது வரும், இருக்கும். இப்படி எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதனா மனசு சம்மந்தமான விஷயங்கள் வேறு எதனா நடக்கும். இந்த தண்ணி சம்மந்தமான விஷயத்தில் அது கை வைக்கலைன்னா மனசு சம்மந்தமாக மனசை வலிக்கக்கூடிய விஷயம் ஏதோ ஒரு மன வலியான ஒரு விஷயம் நடக்கும். அப்படி இல்லைன்னா நீ எதாவது ஒன்று தொலைச்சிருவ. சாவியோ அன்னாடமாக யூஸ் பண்ணுற பொருளாக இருக்கும் அது. டே என்றைக்கோ நம்ம வாங்கி வச்ச பொருளாகவே அது இருக்காது. அதை அன்னாட பயன்படுத்தக்கூடிய நம்ம கிளம்புனா நம்மளுக்கு தேவையான ஒரு கார்டோ ஏதோ ஒரு ஒரு சாவியோ அந்த மாதிரி விஷயமா இருக்கும் அது. அந்த தின விஷயத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கும். இந்த ஒரு விஷயம் வந்து அதில் தொலைஞ்சு போகிற விஷயம் வந்து மனசை அலைச்சல் பண்ணணும், உன்னை வந்து அலைச்சல் கொடுக்கணும், உன் மனசுக்கு அலைச்சலை கொடுக்கணும். அதுதான் அதனுடைய மெயின் நோக்கம். ஏன்னா அந்த மனம்ன்றது அந்த சந்திரன் கூட சம்மந்தப்பட்டது. அதனால் தொலைஞ்சு போகும். அது இல்லைன்னா பஸ்ஸை பிடிக்க வேண்டிய பஸ்ஸை விட்டுட்டு அடுத்த பஸ்ஸு போகிற மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் நடக்கும். மெயினில் தண்ணியில் கை வச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தண்ணி வர விஷயத்தில் கை வச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தொடாது. மனசு அன்றைக்கி பார்த்து மனசு கஷ்டமான விஷயம், உங்களுக்கும் வேறு யாருக்கான மனத்தகராறு இதெல்லாம் வராது. அந்த தண்ணி விஷயத்தில் கை வைக்காத விட்டுச்சேன்னா இந்த மோட்ரு தண்ணி உங்களுக்கு வீட்டுக்கு வர தண்ணி கேன் போடுற விஷயம் அதுங்கெல்லாம் அந்த தண்ணி விஷயத்தில் கை வைக்கலன்னா மனசில் கை வைக்கும். முதல்ல தண்ணியில் கை வைக்கும். ஒன்று சளி பிடிக்கும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணி மேட்டரில் கை வைக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கு அது மட்டும் இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அடுத்தது அது மனசில் தான் கை வைக்கும். உன் மனசுக்கு அலைச்சல் கொடுக்குற ஒரு விஷயத்த அதில் இப்போல்லாம் எப்படி தெரியுங்களா, இந்த ஆன்லைனில் இந்த கோடிங் பண்ணுறவங்களா இருக்கிறது, இந்த ஆன்லைன் விஷயங்களை எதனா ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, பாஸ்வேர்டு இருக்குது, அதை தப்பாக போட்டுருது, அது டெலீட் ஆகிடுது, அப்புறம் அது மறுபடியும் ரெக்கவர் பண்ணி எடுக்கிறது, அந்த மாதிரி வந்துடுது இப்போது. ஏன்னா அந்த உலகம் இப்போ வந்துட்டதுனால அந்த பதட்ட விஷயத்தில் சாவி தொலைஞ்சு போகிற விஷயத்தை விட்டுடுது. விட்டுட்டு என்ன பண்ணுதுன்னா, நீ வேறு எதனா ஆன்லைனில் ஒரு கோடிங்கோ இல்லை வேறு எதனா இமெயில் விஷயமோ அதனை அமிச்சா அது போகலன்றது, அவங்க வரலன்னு சொல்லிட்டு மெயின் ஆள் வந்து யாருன்னா ஹெட்டிங்கோ ஹெட்டரோ யாராவது ஒருத்தர் இன்டர்வியூரோ இல்லை வேறு யாரோ ஒருத்தர் அது வந்து இன்னும் வரலன்றது அங்கே விஷயத்தில் மனசில் கை வைக்க பார்க்குது. அந்த பதட்டத்தை அந்த மனசில் பக் பக் பக்குன்னு இருக்கும் பாருங்கள். இது சாதாரணமாக ஒரு மாதிரி லேசான ப பதட்டத்தை கொடுக்காது இந்த சந்திராஷ்டமம் வந்து. ஒரு படபடப்பு, ஒரு பதட்டம் கொஞ்சம், அதாவது அது நீங்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உனக்கு நாளைக்கு தான் சந்திராஷ்டமம் முடிஞ்சிட்டு போதே. அப்போ அது என்ன ஆகும்னா பதட்டத்தை ஒன்று கொடுத்துரும், உயிர் போகிற அளவுக்கு பயங்கத்து பயத்தை கொடுத்துரும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து சந்திராஷ்டமம் நீங்கின உடனே ஒரே ஒரு ஒரு நாளில் ரெண்டு நாளில் நீங்கின உடனே அது சரியாக படணும். அதனால் அது என்ன ஆகுதுன்னா அந்த தொலைக்கப்பட்ட சாவி கிடச்சிற மாதிரியோ அந்த அனுப்ப வேண்டிய மெயில் கரெக்டாக போய் சேர்ந்துச்சுன்னோ வந்துடுது. அது ஏன் அந்த மாதிரி அன்னாட விஷயத்துலேயே அது கை வைக்குதுன்னா, ஒருவேளை அந்த சந்திராஷ்டமம் என்ற விஷயம் ஒரு வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு நம்ம குரு பயிற்சி சனி பயிற்சி மாதிரி ஒரு கால அளவு கொண்டு இருக்கிறதா இருந்தால் அது பெரிய விஷயத்தில் கை வைக்கும். அது ஏன் சின்ன விஷயத்தில் கை வைக்குதுன்னா, ஏன் அன்னாட விஷயத்தில் கை வைக்குதுன்னா, அந்த சந்திரன் என்ற ஒரு விஷயத்தில் ஒரு நாளோ ஒன்றரை நாளோ தான் மெயினாக நிற்குது. அது மற்றும் மூணு நாள் தான் மெயினாக நிற்குது. அதுக்கப்புறம் அந்த தாண்டி போயிடுது. அதனால தான் அது சூஸ் பண்ணுற விஷயமே எப்படி சூஸ் பண்ணுதுன்னா, நாலு நாளைக்கு உனக்கு சரியாக போயிடும், நாளைக்கு உனக்கு சரியாக போயிடும். அப்போ எந்த விஷயத்தில் கை வைக்கணும்னா அன்னாட மேட்டரில் கை வச்சிருந்தது. அன்னாட மேட்டரில் கை வச்சா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு நாளைக்கு வந்து அதில் ரிமூவ் ஆகிடுவ நீ. இன்றைக்கி மட்டும் பதட்டமாக உயிரே போகிற மாதிரி பயப்படுவதுக்கு நீ, ஆனால் நாளைக்கு அதுலேருந்து வெளியே வந்துடுவேன். இதெல்லாம் இதில் நடக்குது. அப்புறம் சரி, இந்த இந்த சந்திராஷ்டமம்ன்ற விஷயத்தை பார்த்து பார்த்து தான் எனக்கு புரிஞ்சுது, அடடா இந்த ஆன்மீக உலகம், இந்த ஜோதிட உலகம் உண்மை, இந்த அமானுஷ்ய விஷயங்கள் இதெல்லாம் உண்மை அப்படின்னு மனசுக்கு வந்தது. இதில் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறது என்னன்னா, நேற்று ஒரு நிறைய கண்டுபிடிப்புகள் இந்த சந்திராஷ்டமத்தை பற்றி நான் வச்சுட்டுருப்பேன் எப்போவுமே. அதில் நேற்று ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை பார்த்தேன். எனக்கு ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்பில் ஒன்று அனுப்புகிறார். அது எதுக்கு அவர் அனுப்ப அனுப்பிச்சாருனே தெரியல. இங்கே பாருங்களேன், சந்திரகலா இவங்க சொல்லிட்டு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியாளர்னு போட்டு நேற்று ஒருத்தர் அனுப்புகிறாரு எனக்கு சந்திரகலான்னு. ஆச்சுங்களா? சரி, இது எதுக்கு இவர் அப்படி கூட தெரியுங்களா? அவர் எனக்கு அதை அனுப்புகிறாருன்றதுக்கு எதுக்கு அனுப்புகிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் டெய்லியே சாமி பூஜை இதுங்களா எனக்கு அனுப்புகிறவர். ஆனால் இதை போய் எதுக்கு நம்மளுக்கு அனுப்பிச்சாருன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் நான். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே எனக்கு வியூ இப்போ நான் சொல்கிற போது இப்போ இந்த யூ வியூவருக்கு தெரியும். நேற்று நேற்று மதியத்துலேருந்து தான் எனக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நேற்று மதியத்துலேருந்து இப்போ மதியம் வரைக்கும் சந்திராஷ்டமம் எனக்கு. எனக்கு என்னோடய நட்சத்திரம் உத்திராடம். நேற்று மத்தியானத்துலேருந்து இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம் எனக்கு. அதில் இந்த நேற்று வந்தது, அது நேற்று சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சது. அது அந்த ஒரு இன்சிடெண்ட்டை சொல்கிறதுக்கும் இந்த இந்த வீடியோ இப்போ நான் போடுறேன். இன்னொரு விஷயம் அந்த திருப்பதி சம்மந்தமான விஷயத்துக்கும் வரேன். அதாவது அந்த நேற்று அந்த சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும் போது தான் அவர் எனக்கு அனுப்புகிறாரு. அந்த சந்திர கலா அப்படின்றவங்க ராணிப்பேட்டையினுடைய மாவட்ட ஆட்சியாளர்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. அவர் இந்த மாதிரி விஷயங்களை எனக்கு அனுப்புகிறவரில் டெய்லி வெறும் சாமி இன்னன்னைக்கு என்னென்ன சாமி அனுப்புகிறவர் அவர். அவர் எதுக்கு அதை அனுப்பிச்சாருன்னு எனக்கு தெரியல. அவர் சந்திரகலான்னு போட்டிருந்தது. அவர் அமுச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ஒரு சாயந்தரமாக நேற்று ஒரு நல்லா இதே மாதிரி ஒரு அமானுஷ்ய வீடியோ ஒன்று போட்டிருந்தேங்க நான். சுழு ஆத்மாவை பற்றியோ ஏதோ ஒன்று போட்டிருந்தேன் நான். அந்த வீடியோவில் சந்திரகலான்றவங்க வியூவர், இப்போ நான் சொல்கிறது இந்த வீடியோ அவங்க பார்த்துருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க பாருங்கள், நேற்று நேற்று போடுறாங்க அவங்க கமெண்ட்டில். அதை நான் சொன்னதெல்லாம் ட்ரூ ட்ரூ ட்ரூன்னோ இல்லை நன்றி நன்றி நன்றின்னோ ட்ரூ ட்ரூ ட்ரூன்னோ ஒன்று போடுறாங்க. த்ரீ டைம்ஸ் போடுறாங்க அவங்க நேற்று நான் போட்டிருந்த வீடியோவில். அவங்க இந்த சந்திரகலான்னு பார்த்த அடுத்த செகண்டே கமெண்ட் செக்ஷனில் அந்த என்னுடைய வியூவர் சந்திரகலா வந்து முந்தா நேற்று நான் போட்டிருந்த நேற்று நான் போட்டிருந்த வீடியோவுக்கு அவங்க ட்ரூ உண்மை, நீங்கள் சொன்னது உண்மை உண்மை உண்மைன்னோ அல்லது நன்றி நன்றி நன்றினோ த்ரீ டைம்ஸ் சொல்லியிருப்பாங்க அவங்க சந்திரகலான்றவங்க அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒன்பது மணிக்கு நேற்று ஏகாதசி வளர்ப்பிறை ஏகாதசின்றதுனால நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, வெடியே நாலரை மணிக்கே நீங்கள் இது பண்ணிடுங்க, பிரம்ம நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்துலேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இது விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் முத்தைத்தரு அந்த திருப்புகழில் வர முத்தைத்தரு அது சொல்லுங்கள், அது வந்து கடவுளாக எனக்கு சொன்னது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். அது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கிரு ஆயில்யம் நட்சத்திரம் பதினொன்றரை வரைக்கும் இருக்குது. அதனால் கிருபானந்த வாரியாரை போற்றின்னு முந்நூற்றறுபத்தொம்பது முறையோ இல்லை நூற்றி எட்டு முறையோ சொல்லிவிடுங்க. ஆனால் சேர்த்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றது நான் சொல்கிறேன். அதுக்காக வேண்டி ஃபோர் தேர்ட்டிக்கே எழுந்துட்டேன் நேற்று அப்படின்றதுனால ரொம்ப தூக்கமாக வருது. நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு சந்திரகலான்றவங்க என்னை கால் பண்ணுறாங்க மறுபடியும். ரொம்ப அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குது, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குது வாய்ஸுன்னு சொன்ன கூட சொல்கிறேன் அவங்கக்கிட்ட நான். ரொம்ப ஏர்லி மார்னிங் எழுந்துக்கணுங்க, அதுக்கு இதெல்லாம் விஷ்ணு சஹஸ்ரநாமெல்லாம் சொன்னேன் அதனாலன்னு கூட சொல்கிறேன். ஆனால் அவங்க ஒரு ரெண்டு மூணு குட் நியூஸ் சொன்னாங்க. அது ஒரு நல்ல ஒரு ஒரு இந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாசிட்டிவான ஒரு தகவல் அது. அது அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருந்தது கேட்கறதுக்கு. சரி பரவாயில்ல, இன்றைக்கி வளர்பிறை ஏகாதசி, நம்ம க விஷ்ணு சஹஸ்ரநாமெல்லாம் படித்தோம், ஆனால் இது யார் வீட்லேயும் நடந்திருந்தால் கூட அது ஒரு நல்ல ஒரு செய்தி இல்லை அப்படின்றதுக்காக அதை கேட்டுக்கிட்டேன். ஆனாலும் எனக்கு என்னால் அந்த இது தாங்க முடியல. அப்போது நான் யோசிக்கிறேன், அப்போ தான் நான் யோசிக்கிறேன், காலையிலேயே ஒரு சந்திரகலான்னு சொல்லிட்டு வந்தது. அதுக்கப்புறம் வியூவர் சந்திரகலா வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சந்திரகலா ரொம்ப தூக்கத்தில் கூட நீங்கள் தூங்கிடுங்க போயிடுங்க உங்களுக்கு தூக்கம் வருதுன்னு சொல்கிறாங்களே தவிர அவங்க இன்ட்ரெஸ்ட்டில் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. மூணு சந்திரகலான்றவர்களை நான் பார்க்குறேன். இந்த சந்திர ஆஷ்டமம் வேறு நேற்று மதியத்துலேருந்து இருக்குது எனக்கு. இது என்ன விஷயம்னா, அந்த சந்திரா சந்திரன் என்ற பெயருக்கு சம்மந்தப்பட்ட இன்னும் மதி அந்த மாதிரி இந்துமதி, அந்த மதின்ற பெயரை உடையது, சந்திரனோடு சம்மந்தப்பட்ட நிலவோடு சம்மந்தப்பட்ட நிலா வெண்ணிலா அந்த மாதிரி பெயர்கள் கூட இனிமேல் நீங்கள் சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் அதை பார்க்குறீங்களான்னு பார்க்கலாம். இல்லை சந்திரன் உங்கள் ஸ்தானத்தில் நல்ல நிலைமையில் இருக்குதுன்னா கூட அதை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு காரணம் நான் என்னான்னு கண்டுபிடிச்சேன்னா, இன்றைக்கி வேறு ஏதோ ரொம்ப ஒரு பெரிய மனசு கஷ்டத்தை நான் சந்திக்காமல் பார்த்துக்கிறதுக்காக எனக்கு அந்த பெயரில் உள்ளவர்கள் மூலமாக என்னை கொஞ்சம் வந்து அந்த பெரிய துர்க்கம் எதுவும் எனக்கு ஆயிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் பட்சத்தினாலையும் அந்த முத்தைத்தரு பட்சத்தினாலையும் அந்த கிருபானந்த வாரியார் நான் சொன்னதுனாலையும் அந்த அந்த மாதிரி அந்த சித்தர்களையும் கடவுள்களையும் வணங்கினதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சந்திரகலா என்ற பெயர் மூலமாக எனக்கு இதை விட பெரிய ஒரு வலியை தரக்கூடிய வேறு ஏதோ ஒரு விஷயத்தை தடுப்பதற்காக அந்த பெயரின் மூலமாக அது வந்து எனக்கு ஆன்மீகமாக செயல்பட்டுருக்குது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இனிமேல் நீங்கள் சந்திர சந்திராஷ்டமி வர அன்னைக்கெல்லாம், சந்திராஷ்டமம் வர அன்னைக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சந்திரனின் நிலவின் பெயரை கொண்ட ஏதாவது பெயர்களை சந்திக்கிறீர்களான்னு பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு தப்பு நடக்குதுன்றது மாதிரி நம்ம எடுத்துக்கூடாது, அது கடவுளின் ஆசீர்வாதமாக அதை நீங்கள் எடுத்துக்கலான்றதுக்கு ஒன்று சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னதுன்னா, சந்திராஷ்டமம் சமயத்தில் உங்கள் நட்சத்திரம் சந்திராஷ்டமமாக இருக்குதுன்ற சமயத்தில் நீங்கள் மெயினாக திருப்பதிக்கு முன்னாடி நாளே போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் தான் நீங்கள் அவரை பார்க்கத்தா இருக்கும். அந்த மாதிரினா பரவாயில்ல. நீங்கள் அவரை கரெக்டாக அந்த உள்ள கோயில் உள்ளே போயிட்டு வெளியே வர நேரமே சந்திராஷ்டமமாக இருக்குதான்னு கேலண்டரில் முன்கூட்டியே பார்த்துக்கோங்க. இதில் இன்னொரு நிறைய சிக்கல்கள் இருக்குது. நீங்கள் போகிறதே ஒரு மூணு நாலு பேராக போகிறீங்கன்னா அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சந்திராஷ்டமம் இருக்கும் உங்களுக்கு. அப் அந்த மாதிரி போகும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த அந்த நீங்கள் போகிற குரூப்பில் உங்களுடைய அந்த குரூப்னுடைய தலைமையாக அல்லது உங்கள் குடும்பத்தினுடைய தலைமையாக யார் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அது ஒன்று. இல்லை இது ஒரு முக்கியமான முகூர்த்த நாள், அற்புதமான ஒரு நாள், நீங்கள் முன்னாடியே சூஸ் பண்ணிட்டீங்க, அன்றைக்கி பார்த்து நீங்கள் அதை பண்ணிவிட்டு அங்கே தான் ஒரு கல்யாணமே பண்ணதுக்காக முடிவு பண்ணியிருக்கீங்க. இல்லை வேறு ஒரு முக்கியமான ஒரு தொழில் ஆரம்பித்து, நிறைய தொழில் சந்திராஷ்டமத்தில் ஆரம்பிக்க மாட்டாங்க, அது வேறு. ஆனால் வேறு ஏதோ ஒரு நல்ல ஒரு நாள்லாம் சூஸ் பண்ணிட்டீங்க, எல்லா வகையிலையும் அது நல்ல நாளுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அப்படி இருக்கிற பட்சத்தில் இது நான் சொன்னன்றதுக்காக அதை நீங்கள் தடுத்துக்க வேணாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக மட்டும் வந்துக்கிட்டால் போதும். ரொம்ப கேர்ஃபுல்லாக எந்த ஒரு பாதிப்புக்கும் உள்ளாகாத மாதிரி சாப்பாடு சாப்பிட்டிங்கன்னா அதில் எதுவும் வந்து ஃபுட் பாய்சன் இருக்கிற மாதிரியோ, இது பழைய கடைகளில் வாங்கி சாப்பிட்றதோ, இல்லை டேட் போனது ஃப்ரிட்ஜிலேருந்து சாப்பிட்றதோ, உணவு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா உணவு மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, தண்ணி மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, மனசு மூலமாக உங்களுக்கு அதுதான் மெயினாக மேஜர் ரோல். மனசு மூலமாக தான் வரும். அந்த மனசை கெடுக்கிறதுக்கு தான் அது அன்னாட மோட்ரு இல்லாத பண்ணி விட்றோம், அன்னாட சாவி இல்லாத பண்ணி விட்றோம், அன்னாத ஆன்லைன் விஷயங்க மெயில் ஐடி மெயில் சரியாக போய் சேராதது, அந்த நம்ம சொன்ன விஷயம் வாட்ஸ்அப்பில் போய் கரெக்டாக போய் அவங்களுக்கு சேர வேண்டிய ஹெட்டுக்கு சேராமல் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்கிறேன். அன்றைக்கி நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா வகையிலையும் உங்கள் மனசுக்கு பாதிப்பு தர விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அன்றைக்கி ஒரு கடவுள் வழிபாடும் இருக்கணும். அதுலேயும் அந்த திருப்பதி அந்த நான் விஷ்ணு சகஸ்ரநாமம்ன்றதே பெருமாளுது. அந்த பெருமாளினுடைய விஷ்ணு சகஸ்ரநாமம் நேற்று நான் அதை படித்ததுனால தான் என்ன அறியாமையே அது என்ன பண்ணிருச்சுன்னா, அந்த சந்திரகலான்ற பெயரை கொண்டு மூணு ஸ்டெப் ஸ்டெப்பாக மூணு விதமாக அது வெவ்வேறு நேரத்தில், மத்தியானம் ஒன்று, கொஞ்சம் சாயந்தரமாக ஒன்று, நைட்டு ஒன்று, நைன் தேர்ட்டிக்கு ஒன்று வந்து வந்து என்னை அந்த இடத்த கடக்குது. அதுக்கப்புறமா எனக்கு ஒரு பாடல் பாடணும் பார்க்கணும் போல் ஒரு ஆசை வருது. என்ன அறியாமல் ரொம்ப பழைய பாடல் பார்க்க கேட்க மாட்டேன் நான் எப்போவுமே. அதாவது கொஞ்சம் இளையராஜானுடைய செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்லேருந்து ஆரம்பிப்பேன். ஆனால் அதுக்கும் முன்னாடி ஒரு பாட்டு வந்து என்னை அறியாமல் என் கண் எதிர்க்க காட்டுது. அது அந்த பாட்டு வந்து சாவித்திரி அவங்க நடித்தது, மலர்ந்தும் மலராத அந்த பாட்டு. இது ஏன் இது சா நம்ம சர்ச் என்ஜினில் கூட இந்த பாட்டு நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லையே, இது ஏதோ காட்டுது, ஏதோ பார்த்துடலான்னு பார்க்குறேன். அதை பார்க்கும்போது ஏதோ சின்ன வயசுலேருந்த எனக்கு எங்கள் பையனை தூக்கிக்கிட்டு இருக்கிற காலம் அந்த மாதிரி ஒரு ஞாபகம் வந்துடுது. அதில் அந்த குழந்தைய ஃபுல்லாக மலர்ந்தும் மலராத சொல்லிட்டு அந்த ஒரு குழந்தைய தோளியில் ஆட்டுறதுலேருந்து உங்களுக்கு சாவித்திரி அவங்க அது பண்ணுறதுலேருந்து ஃபுல்லாக ஏதோ என்னுடைய ஒரு எங்கேஜ் ஒரு குழந்தைய நான் சின்ன வயசில் வளர்க்குற ஒரு பீரியட் மாதிரி எனக்கு ஞாபகம் வந்துட்ட மாதிரி ஆயிடுது. அந்த சந்திராஷ்டமம் பண்ணுது இதெல்லாம்.
அது அப்படியே பயங்கரமாக கண்ணில் தண்ணியாக மாலை மா அந்த பாட்டுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் என்னன்னே தெரியல, அந்த குழந்தைய தொட்டியில் ஆட்டுறதும் அந்த இது பண்ணுறதும் வந்து அழ ம மாலை மாலை மாலையாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ரீசனே தெரியல எனக்கு. சந்திராஷ்டமம் தான் இருக்குதுன்றது தெரியுது. ஆனாலும் இந்த பாட்டு சம்மந்தம் இல்லாத நம்ம மைண்டில் வந்து இதுக்கு நம்ம கண்ணில் காமிச்சு அதை கிளிக் பண்ணாது கூட நம்ம அது பழைய பாட்டுன்னு போயிட்டுருக்கலாம். அதை கிளிக் பண்ணி வேறு பார்த்து அப்புறம் ஏன் தான் இவ்வளோ நம்மளுக்கு அழ வருதோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நான் இருக்கேன். அப்போ அழுதுகிட்டே இருந்த சமயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பாட்டு முடிஞ்ச உடனே அடுத்தது அப்படியே டிஃபால்ட்டாக இன்னொரு பாட்டு வந்துடுச்சு. கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், அந்த பாட்டு வந்துடுச்சு. அப்போ உண்மையிலே கிருஷ்ணரே காலையில் நம்ம ப படித்த அந்த விஷ்ணு சஹஸ்ர நாமத்துக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி அந்த வி விஷ்ணு சஹஸ்ரநாமம் படித்ததுக்கு அந்த ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் என்ற பாட்டு பார்த்த உடனே எனக்கு கிருஷ்ணர் அப்படியே என்னமோ என்னுடைய அழுகையை பார்த்துட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு அந்த பாட்டு ஃபுல்லாக கேட்குறப்போ. அப்புறம் வந்து நான் இதுக்கு இந்த சந்திராஷ்டமம்ன்றது நான் சொல்கிறது திருப்பதின்றது ஏன் சொல்கிறேன்னா, திருப்பதி வந்து சந்திரனுடைய ஸ்தலம் அது. அதாவது திரு அந்த சந்திரனுடைய ஆற்றல்னால் தான் அங்கே போனால் நிறைய நல்லது நடக்குதுன்னு நினைக்கிறதுக்கு காரணமும் மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். சந்திரன்ன்றது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால தான் அங்கே போனால் சில ம முக்கியமான விஷயங்கள் மாற்றுது. ரெண்டாவது சுக்கிரன், குரு, புதன் அதனுடைய ஆற்றலும் தான் அங்கே இருக்குது. ஆனால் சந்திரன் தான் மெயின். அதனால தான் அவங்க சூரிய கிரகணத்தை விட சந்திர கிரகணத்தில் அந்த கோயிலை ரொம்ப முன்னாடியே சாத்திடுறாங்க அப்படின்றது ஒரு மேட்ரு. அதாவது திருப்பதி கோயிலில் பிச்சைக்காரங்களே கிடையாதான். இல்லை அவங்களுக்கே அன்னதானம் போடுறாங்க ஃபுல்லான்றதுனால அப்படி சாப்பிட்டுறாங்களா? ஆனால் இதில் உட்காந்து ரொம்ப சாப்பிட்றது கிடையாது. அந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க பொழுது எங்குமே பிச்சைக்காரங்களே இருக்கக்கூடாதுன்னு பார்த்துக்கிறாங்களா என்ன தெரில. பிச்சைக்காரர்களே இல்லாமல் இருக்கிறாங்க. நிறைய சுப பலன்கள் தரக்கூடிய ஒரு ராசிகளை கொண்ட ஒரு விஷயமாக அந்த இவ இது இருக்குது, அந்த சந்திரனுக்கு இருக்குது, அந்த ஸ்தலமாக அந்த திருப்பதி இருக்குது அப்படின்றது தான். கோடி கோடியாக அந்த உண்டியலில் காணிக்க இருக்கிறதும் ஒன்று இருக்குது. பணம் தானேங்க வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே முக்கியம். அதுதானே நீ துர்க்கமாக இருந்தால் கூட அதுலேருந்து தேர்த்தி கொண்டு வரதுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் காரணமாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது உங்களுக்கு. அந்த மனசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. டைரெக்டாக கோல்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், பணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயன்றதை விட டைரெக்டாக எடுத்து போய் மனசு சம்மந்தப்பட்ட விஷயம்னு வச்சுடும்போது அதனால தான் அந்த கோயில் அவ்வளோ பிரசித்தி பெற்றதாக இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கோயிலுக்கு போகிறது போகிறீங்க செலவு பண்ணிக்கிட்டு, அதை பார்த்து சந்திராஷ்டமம் அன்னைக்கு ஏன் போகிறீங்கன்னா, அந்த சந்திரனுடைய உங்கள் மீதான அந்த அந்த இன்டர் இது விஷயம் வந்து அன்றைக்கி குறையுது. அன்றைக்கி மனசுக்கு கஷ்டம் வர விஷயமே நடக்குது. அன்றைக்கி போயிட்டு நீங்கள் ஏன் அந்த கோயிலுக்கு போயிட்டு அதை வந்து உங்களுக்கு அந்த அது கிடைக்கக்கூடிய அருளை ஏன் அதை குறைத்து கொள்ளப் போகிறீர்கள்ன்ற மீனிங்கில் சொல்கிறேனே தவிர, இந்த ராசிக்காரங்கள்லாம் திருப்பதிக்கு போனீங்கன்னா பெரிய பிரச்சனை நடக்கும்னு அந்த டோனில் நான் சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் ஒரு வீட்டில் நாலஞ்சு பேருக்கு சந்திராஷ்டமம் வேறு வேறு நாளாக இருக்கும், குரூப்பாக நீங்கள் போகிறதா இருக்கும். அந்த மாதிரி சமயத்துலலாம் அதை ரொம்ப பார்த்துக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ரேராக சில சமயத்தில் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே புக் பண்ணும்போது அன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதான்னு பார்த்து அதை தவிர்க்க பாருங்கள். அதனால் பெரிய நீங்கள் போனால் கெட்டது நடக்கும்லாம் நான் சொல்லலை. அதனுடைய முழுக்க முழுக்க கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தொழில் தொடங்கும்போது சந்திராஷ்டம நாளில் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அப்படி ஒரு மனசுக்கே உண்மையாக சொல்லப்போனால் மனநலம் பாதித்தவங்க, சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் இருக்கிறவங்கலாம் திருப்பதிக்கு போனால் அவங்களுக்கு மனசு நல்லா மாறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி லைட்டாக உங்களுக்கு டெய்லியே ஒரு பயங்கர டிப்ரெஷன் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட திருப்பதிக்கு போயிட்டு வரணும். அப்படி இருக்க சமயத்தில் சந்திராஷ்டம சமயத்தில் நீங்கள் அதை அங்கே போகிறத முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க அப்படின்றதுக்கு தான் இந்த விஷயமும் நான் சொல்கிறேன். நிறைய இப்போ நான் சொன்ன அந்த அந்த பெயர், அந்த சந்திரன், ஏதோ ஒரு சந்திரன் சம்மந்தப்பட்ட பெயர்களை உடைய விஷயங்களை அன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்களா? பார்த்தா கூட நான் சொன்ன மாதிரி தான் அதை புரிஞ்சுக்கணுன்றதை அதை பார்த்தீங்களான்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.